GOAT திரைப்படத்திற்கு முதல் காட்சி அதிகாலை நான்கு மணிக்கு கொடுத்திருப்பது தளபதி ரசிகர்கள் மத்தியில பெருமளவு கொண்டாட்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது செப்டம்பர் ஐந்தாம் தேதி தளபதி விஜய் அவர்களுடைய நடிப்புல venkatprabhu அவர்களுடைய இயக்கத்துல வெளியாக இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் GOAT. இந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமான முறையில எடுக்கப்பட்டிருக்கு. மற்றொரு பக்கம் தளபதி விஜய் அவர்களுடைய இளம் வயது லுக்கை டிஏஜிக் டெக்னாலஜியை பயன்படுத்தி உருவாக்கியிருக்காங்க. இளம் விஜய்க்கு ஜோடியாக நடிகை மீனாட்சி சௌத்ரியும் நடிக்கிறாங்க. மற்றொரு விஜய் கேரக்டருக்கு ஜோடியாக நடிகை ஸ்னேகாவும் நடித்திருக்காங்க. இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில பெருமளவு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படம் முன்னூத்தி முப்பது கோடி பட்ஜெட்ல உருவாக்கப்பட்டிருக்கு. இப்படத்துல ஹீரோவாக நடித்திருக்கக்கூடிய விஜய்க்கு மட்டும் ரூபாய் இருநூறு கோடி சம்பளமாகவும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்னரே போட்ட காசை எடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது தற்பொழுது நிலவரப்படி இந்த படத்தினுடைய பிசினஸ் மட்டும் நானூத்தி பத்து கோடிக்கு நடந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம எத்தனை ஆயிரம் டிக்கெட்டுகள் விற்றாலும் காலையில நான்கு மணி காட்சிக்கு ரசிகர்கள் மத்தியில பெருமளவு ஒரு வரவேற்பும் உண்டு. அப்படிதான் தமிழ்நாட்டுல அப்படி நான்கு மணி காட்சிக்கு தொடர்ந்து அனுமதிகள் மறுக்கப்பட்டு வருது. மற்ற மாநிலங்கள்ல அதிகாலை நான்கு மணி காட்சிகள் திரையிடப்பட உள்ளது. குறிப்பாக கேரளாவில் நான்கு மணி காட்சிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. மற்றொரு பக்கம் அதற்கான டிக்கெட் புக்கிங்கும் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. அதே போல கர்நாடகாவிலும் அதிகாலை காட்சி திரையிடப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதை பார்த்து தளபதி ரசிகர்கள் பலரும் தமிழ்நாட்டில் இதே போல விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்காக தமிழக அரசும் அதிகாலை நான்கு மணி காட்சிக்கு அனுமதி அளிக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கையும் வச்சிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் தளபதி விஜய் அவர்களுடைய திரைப்படம் அடுத்து ஒரு படம் பண்ணுவாரா இல்ல இந்த ஒரு திரைப்படம் தான் கடைசியானு கூட தெரியல. அதனால ரசிகர்கள் சார்பா கேட்கிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தமிழக அரசு இந்த ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு அவங்களுடைய கோரிக்கையும் வச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.